அஸ்ஸலாமு அலைக்கும். Hi friends, welcome to Safeenasafi vlog. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? அல்ஹம்துலில்லாஹ், நானும் நல்லா இருக்கேன். இப்போ எங்கே போயிட்டுருக்கோம்னா காரைக்கால் தான் போயிட்டுருக்கேன். காரைக்காலில் மாங்கனி ஷாப் போட்டிருக்காங்க, அதை பார்க்க தான் இப்போ போயிட்டுருக்கோம். ஈவினிங் போனால் ரொம்ப கூட்டமாக இருக்குது, ஒன்றும் ஜாமான்லாம் பார்க்க முடியலன்ட்டு நான் மார்னிங்கே இப்போ போயிட்டுருக்கேன். இப்போ அவ்வளோவா கூட்டம்லாம் இருக்காது. மாங்கனி ஷாப் வந்து நிறைய போட்டிருப்பாங்க. நல்லா பொறுமையாக நின்று ஜாமானை பார்த்து வாங்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காரைக்கால் வந்தாச்சு. வரும்போது போய் காரை போய் பார்க் பண்ணலான்னு சொல்லிட்டு அப்படியே அந்த கடத்தெரு வழியாகவே போனோம். போகும்போது அப்படியே வீடியோ எடுத்தேன். நிறைய கடைகள் போட்டிருக்காங்க பாருங்கள். நிறைய கடைகள் போட்டிருக்காங்க பாருங்கள். அப்படியே போய் காரை பார்க் பண்ணிவிட்டு சரி ஓகே நடந்து போய் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காரை பார்க் பண்ணிட்டு நடந்து போனோம். இங்கே பாருங்கள், பிளாஸ்டிக் கடை. பிளாஸ்டிக் கடையில் அவ்வளோ ஜாமானம் இருந்துச்சு. தேவைப்படுற சாமானை வாங்கிட்டு அடுத்த கடைக்கு போனோம். அங்கே வந்து கீச்செயின் கடை இருக்குது. கீச்செயினில் நிறைய மாடல் நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க. நம்மகிட்ட தான் நிறைய கீச்செயின் இருக்கேன்னு சொல்லிட்டு அங்கே ஒன்றும் வாங்காமல் அடுத்த கடைக்கு போனோம். அங்கே வந்து டாய்ஸ் ஐட்டம், எந்த டாய்ஸ் எடுத்தாலும் நூற்றி இருபது ரூபா சொன்னாங்க. சரி ஓகே நம்ம இங்கே ஒன்றும் வாங்குறது இல்லைன்னு சொல்லிட்டு அப்படியே கடையை பார்த்துட்டு அடுத்த கடைக்கு வந்தேன். இங்கே ஃபுல்லாக இரும்பு ஜாமான் பாருங்கள். தோசைக்கல்லில் பாருங்கள், நிறைய மாடல் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி கடாயிலையும் நிறைய மாடல் இருக்குது. சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் கடாய் வச்சுருக்காங்க. ஆனால் ரொம்ப வெயிட்டாக இருந்துச்சு, அதனால நான் வாங்கலை. கிச்சனுக்கு தேவைப்படுற எல்லா ஐட்டமும் இங்கே வச்சுருக்காங்க. சூப்பராக இருக்குது பாருங்கள். அப்படியே அடுத்த கடைக்கு போனோம். சரி கிளிப்பு கடை பக்கத்தில் இருந்துச்சு. சரி கிளிப்பு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே போனால் ஸ்டோன் வச்ச கிளிப்பு நிறைய மாடல் இருந்துச்சு. அப்படியே காட்டுறேன் பாருங்கள். இது எல்லாமே ஸ்டோன் உள்ளது. ஆனால் நான் இந்த மாடலே போட மாட்டேன், நான் வேறு மாடல் கிளிப் தான் போடுவேன். அப்படியே பார்த்துட்டு சரி எயித்த சைடு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனால் அங்கே ஃபுல்லாக ஹேர் பேண்டாக இருந்துச்சு. இயரிங் பார்க்கலான்னு சொல்லிட்டு இயரிங் பார்க்க போனேன். அங்கே போனால் நிறைய மாடல் இருக்குது, சூப்பர் சூப்பர் டிசைன் இருந்துச்சு. ஆனால் நான் தேடுற மாடல் இல்லை.
சரி ஓகே கிளிப்பு பார்க்கலான்னு சொல்லிட்டு கிளிப்பு பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கிளிப்லாம் நான் யூஸ் பண்ணுவேன். அதை வாங்கிட்டு இங்கே பாருங்கள், ஹேர் பேண்டில் எவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பர் சூப்பர் டிசைனில் எவ்வளோ கலர்ஃபுல்லாக இருக்குது. நிறைய மாடல் இருந்துச்சு ஹேர் பேண்டில். அப்படியே காட்டுறேன் பாருங்கள். குழந்தைகளுக்கு உள்ள கிளிப்பும் அவ்வளோ வெரைட்டி வச்சுருந்தாங்க. நான் கிளிப்பை வாங்கிட்டு அடுத்து பேக்கு கடை இருந்துச்சு. அங்கே போய் பேக்கு பார்க்கலான்னு சொல்லிட்டு அங்கே போனேன். பேக்கில் நிறைய வெரைட்டி இருக்குது. ஹேண்ட் பேக் இருக்குது, ஸ்லிம் பேக் இருக்குது, எல்லா மாதிரி டிசைன்லேயும் அவ்வளோ பேக் மாடல் வச்சுருந்தாங்க. இப்போ நான் எடுக்கிற பேக்கு வந்து இரநூறுவா. இது இரநூறுலேருந்து ஸ்டார்ட் ஆகுது. இரநூத்தி ஐம்பது, முந்நூறு, முந்நூற்றி ஐம்பது வரைக்கும் இருக்குது. இப்போ நான் எடுக்கிற பேக்கு வந்து இரநூத்தி நாற்பது. நிறைய டிசைன் வச்சுருந்தாங்க பேக்கில். ஆனால் எனக்கு எதுவுமே பிடிக்கல. அதனால் அப்படியே பார்த்துட்டு அடுத்த கடைக்கு போனேன். பக்கத்தில் இருக்கிற கடையும் கிளிப்பு கடை தான். சரி நம்மளுக்கு பிடிச்ச கிளிப்பு இருக்கான்னு சொல்லிட்டு அங்கே பார்க்க போனேன். இங்கே வந்து கிளிப்பில் நிறைய வெரைட்டி இருந்துச்சு. எனக்கு பிடிச்ச மாதிரி உள்ள கிளிப்லாம் நிறைய மாடல் வச்சுருந்தாங்க. சரி செலக்ட் பண்ணி எடுக்கலான்னு சொல்லிட்டு டிசைன் பார்த்துக்கிட்டு இருந்தேன். இந்த மாதிரி கிளிப் தான் நான் யூஸ் பண்ணுவேன். இது பாருங்கள், சூப்பராக இருக்குது, ஸ்டோன் வச்சு. இதை மாதிரி தான் நான் பார்த்து எடுத்தேன். இப்போ நான் எடுத்துருக்கிற கிளிப் வந்து அறுபது ரூபா. அதை வாங்கிட்டு அப்படியே அடுத்த கடைக்கு போனோம். கிளிப்பு கடையும் டாய்ஸ் கடையும் தான் நிறைய போட்டிருந்தாங்க. குழந்தைகளுக்கு உள்ள டாய்ஸ் ஐட்டம் எல்லாமே சூப்பர் சூப்பர் மாடலில் வச்சுருக்காங்க. குழந்தைகளுக்கெலாம் பிடிச்ச மாதிரி உள்ள டாய்ஸ் ஐட்டமாக இருக்குது. டாய்ஸில் இத்தனை வெரைட்டின்னு சொல்ல முடியாது, அவ்வளோ மாடல் இருந்துச்சு. பேட்டு, பாலு, பொம்மை எல்லா மாதிரி டிசைனும் இருக்குது. அப்படியே பார்த்துட்டு அடுத்த கடைக்கு வந்தோம். சரி இந்த கடையில் நம்ம தேடுற கிளிப் இருக்கான்னு பார்க்கலான்னு வந்தேன். நம்ம தேடுற கிளிப்பு எல்லாமே வச்சுருந்தாங்க. நிறைய மாடல் இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன். அவ்வளோ வெரைட்டி வச்சுருக்காங்க. இயரிங்லேயும் பாருங்கள், சூப்பர் சூப்பர் இயரிங் இருக்குது. இந்த மாதிரி தான் நான் யூஸ் பண்ணுவேன் பாருங்கள். எனக்கு பிடிச்ச கிளிப்பை வாங்கிட்டு அப்படியே கடையில் வேறு என்ன சாமான் இருக்குன்ட்டு பார்த்துட்டு இருந்தேன். இங்கே பாருங்கள், எவ்வளோ ஹேர் பேண்ட் இருக்குது. இயரிங்லேயே நிறைய மாடல் இருந்துச்சு. இங்கே பாருங்கள், ஹேர் பேண்டு, குழந்தைகளுக்கு உள்ள ஹேர் பேண்டு நிறைய வெரைட்டி வச்சுருக்காங்க பாருங்கள். சூப்பர் சூப்பர் டிசைனில் இருக்குது. சீப்பில் எத்தனை வகை இருக்குது பாருங்கள். இப்போ நான் ஒரு சீப்பு எடுத்து காட்டுறேன் பாருங்கள், எப்படி மாடல் இருக்குது பார்த்தீங்களா? நான் இந்த மாதிரி டிசைனில் பார்த்ததே இல்லை, இதுதான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறேன்.
பிளாஸ்டிக் சீப்பு யூஸ் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்க. வுட்டில் உள்ளதான் யூஸ் பண்ணணுமா, அதுதான் ஹேருக்கு நல்லதான். அதனால நான் வுட்டில் உள்ள சீப்பு வாங்கினேன். அதுவும் வச்சுருந்தாங்க, சூப்பராக இருந்துச்சு. இந்த வாங்கியிருக்கேன் பாருங்கள். எனக்கு தேவைப்படுற சாமானை வாங்கிட்டு அப்படியே பக்கத்து கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு அங்கே போனேன். அங்கே போனால் ஃபுல்லாக டாய்ஸ் கடை தான். அப்படியே வேறு கடைக்கு போகலான்னு சொல்லிட்டு வரிசலாக பார்க்க போனோம்.
ம் ஏதோ ஒன்று பாருங்கம்மா. வந்தாங்க பைத்தியம் பிடிச்சிட்டு நீங்கள் எல்லாத்தையும் எனக்கு இனி ஃபோன் அடிக்க வேண்டாம்னு சொல்லுங்கள் யாரையும்.
வாட்சு கடையை பாருங்கள், குழந்தைகளுக்கு போடுற மாதிரி அழகழகான வாட்செலாம் இருந்துச்சு. கண்ணாடியும் சின்ன குழந்தைகளுக்கு போடுற மாதிரி நிறைய கண்ணாடி இருக்குது. நிறைய டிசைன், நிறைய மாடல் வச்சுருக்காங்க பாருங்கள். இது வந்து வெஜிடபிள் கட் பண்ணுறது, ஜூஸு போடுறது எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. இதுவும் சூப்பராக இருந்துச்சு. அடுத்து இந்த கடை ஃபுல்லாக கிச்சனுக்குள்ள ஐட்டம் எல்லாமே இருக்குது. அப்படியே உள்ளே போய் காட்டுற பாருங்கள் ஒவ்வொரு ஜாமானாக. சூப்பர் சூப்பர் ஜாமான் அந்த கடையில் வச்சுருந்தாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. சில்வர் சாமான், பிளாஸ்டிக்கு எல்லா ஐட்டமும் இங்கே இருக்குது. சில்வர் ஸ்பூனு சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. ஆப்பை, குண்டு கரண்டி எல்லா மாடலுமே வச்சுருக்காங்க பாருங்கள். அப்படியே காட்டுறேன். அடுத்து ஆயில் பாட்டில் சின்னதுலேருந்து பெருசு வரைக்கும் இருக்குது. அரை லிட்ரு இருக்குது, ஒரு லிட்ரு இருக்குது. கட்டிங் போர்டெலாம் நிறைய மாடல் வச்சுருந்தாங்க. பிளாஸ்டிக் பாக்ஸு எல்லாமே சூப்பர் சூப்பர் ஐட்டம் வந்து பிளாஸ்டிக் ஐட்டம் இங்கே இருக்குது. இந்த கடையில் கிச்சனுக்கு உள்ள ஐட்டம் எல்லா சாமானுமே இருக்குது. சூப்பர் சூப்பர் சாமான் வச்சுருந்தாங்க. இங்கே பாருங்கள், அப்படியே உப்பு போட்டு வச்சுக்கிற மாதிரி ஜாடி அழகாக இருக்குது பாருங்கள். இந்த கடையில் எல்லா ஜாமானுமே கிச்சனுக்கு உள்ள ஐட்டம் சூப்பராக இருக்குது. இங்கே பாருங்கள், பெப்பர் போட்டு இதில் வச்சுக்கலாம். இதுக்குமே ஒரு ஸ்டாண்டு வச்சு எவ்வளோ அழகாக க்யூட்டாக இருக்குது பாருங்கள். அப்படியே நான் ஒவ்வொரு ஜாமானாக காட்டுறேன், அப்படியே பாருங்கள். இதில் குல்ஃபி ஊற்றி வச்சுக்கலாம். எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் டிசைனு. இதில் ஜூஸ் ஊற்றிக்கலாம், குல்ஃபி, பாதாம் பால் எது வேணாலும் ஊற்றிக்கலாம். இது ஒரு மாடலு, அது ஒரு மாடலு. இதுலேயுமே ஒரு நாலஞ்சு மாடல் வச்சுருந்தாங்க. சூப்பராக இருந்துச்சு. கூடையில் வெரைட்டி வெரைட்டியாக வச்சுருக்காங்க. சின்னது, பெருசு, ஓவல் டைப்பு, ரவுண்ட் டைப்பு, நிறைய மாடல் கூட இருக்குது. இது வந்து கறி சுடுறது பாருங்கள். தந்தூரி சுட்டுக்கலாம், எது வேணாலும் இதில் நம்ம சுட்டுக்கலாம். நான் வந்து ஆயில் ஊற்றி வச்சுக்கிற மாதிரி பாட்டில் வாங்கினேன். பழக்கூடை பாருங்கள், அழகாக இருக்குல்ல. இதில் பழம்லாம் வச்சுக்கலாம். ப்ரெஷ்ஷு ஒன்று வாங்கினேன். வாங்கிட்டு அப்படியே கிளம்புனோம்.
மணி ரெண்டு மணி ஆயிடுச்சு. சரி ஓகே போய் சாப்பிட்லாம், சாப்பிட்டுட்டு வந்து மறுபடியும் கடத்தெரு வரலான்னு சொல்லிட்டு காரில் போய் ஜாமான்லாம் வச்சுட்டு கார்லேயே ஹோட்டலுக்கு போனோம். கந்தாஸ்க்கு தான் போணுச்சு. காரை போய் பார்க் பண்ணிவிட்டு கந்தாஸ் கடைக்கு சாப்பிட போனோம். ஹோட்டல் உள்ளக்க போனால் சரியான கூட்டம். மணி ரெண்டு மணி ஆனதுனால நல்ல கூட்டமாக இருந்துச்சு. டேபிள் கிடைக்கான்னு தான் நினச்சோம். அப்புறம் டேபிள் கிடச்சிருச்சி. சாப்பிட உட்காந்தோம். சாம்பார் சாப்பாடு தான் சொல்லியிருந்தோம். ஃபஸ்ட்டு கூட்டுலாம் வச்சாங்க. கீரை கூட்டு நல்லா இருந்துச்சு. வத்த குழம்பு, ரசம் எல்லாமே சூப்பராக இருந்துச்சு சாப்பாடு. சாப்பிட்டுட்டு அப்படியே மறுபடிக்கும் கார் எடுத்துகிட்டு கடத்தருக்கு வந்தாச்சு. இதோட கண்டினியூ வீடியோ நெக்ஸ்ட் விலாகில் வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா Safeena Safi vlog like பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃபேமிலி அண்டு ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.